கருணையற்ற ஆட்சி கடுகி ஒழிக, விரைந்து அழிகங்கிறார். எதை? இந்த ஆட்சியை தாண்டா, இந்த திராவிட திருவாள ஆட்சியை தான். கொஞ்ச நேரம் இரு, முக்கியமான செய்தி இருக்கு. வழக்கு போட்டா என் மேலதான் போடுவான், நீ போயிடாத இரு. என் மேல போடுவான், எங்க அண்ணன் மேல போடுவான், என் கூட்டத்தை நீ தானே ஏற்பாடு பண்ணேன்னு. டேய், வழக்கு இல்லைனால் விடியாது கிழக்கு. 200க்கு மேல போயிட்டா ஒரு 300 அடிச்சிரும்டா. தேர்தலுக்கு முன்னாடி 300 அடிச்சிரும்டா. ஒரு 250, 250 இருக்குமா? ஏ 250, இன்னொரு 50-யை போட்டு இறங்கிறேன்டா. 300. என்ன ஒரே நின்று நான் ஸ்டாப்ல அடிக்கிறாப்லையா. 30ஆம் தேதி தானே வணக்கம், இங்கேயும் கூட்டம் நடத்துற, அங்க நடத்த விட மாட்டான். அங்க 144 தடை போடுவான், அங்க பேசாதேம்பான். இங்கில்ல இன்னும் ஒரு ஓரத்தில் என்னை பேச விட்டாலும் உலகம் முழுமைக்கும் என் தாத்தன் தெய்வ திருமகன் திருப்புகழ் ஓங்கும் ஒலிக்கும். அதை எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. விட்டு இதோட விட்டு போயிடும் நினைக்கிறியா? நாளைக்கு ஒரு நாள் தான், நாளை மறுநாள் என் வீரப்பாட்டன் மருதுபாண்டி இருக்கு திருச்சியில, அதோட விடுவேன். அப்புறம் தண்ணீர், அப்புறம் கடல், எவனையும் தூங்க விடுறதா இல்லை நான். தண்ணீரை பத்தி என்னையா பேசுவார் அப்படின்னு. வா, தண்ணி குடிக்காம வா, நான் பேசுறது புரியும். சரிதானே? சரிதானே ஐயா? அதனால கணம் காவல்துறை அதிகாரிகளே, ஒரு கூட 5 நிமிஷம் போய்விட்டது. இதற்கெல்லாம் வழக்கை போட்டு தேர்தல் நேரத்தில் நீதிமன்றத்துக்கு அழைத்து சிக்கலை கொடுக்க வேண்டாம். இங்க பாரு என்ன சொல்றாரு பாரு. அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க, கருணையுள்ள ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும் என் உடன் பிறந்தார்களே. நம் தாத்தனுடைய சத்திய வார்த்தைகளை உள் வாங்கிக்கணும். தெருள் நிறைந்த நல்லோர் நினைத்த அருள் பெறுக, நினைத்த நலம் பெறுக. தெருள் நிறைந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் இன்புற்று வாழ்க இசைந்து பாடிய மகான் வள்ளலார் பெருமகனார். இதிலே நம்முடைய தாத்தா பார் அருளி செல்கிறார். அருள் திரு வள்ளலார் என்ன சொல்றார்? விரைவிலே விரைவிலே திருவருள் பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நிலத்தில் வரும். வள்ளலார் மகன் வள்ளலார் மகான் அருளிய அந்த திருவருளின் ஆசி பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நாட்டில் வரும். எப்படி? விரைவில் வரும். அன்று என் தமிழ், எங்கள் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளும். எப்படி சொல்றாரு? எப்படி சொல்றாரு பாரு, இந்தியாவை ஆளும்.
இப்ப தெரிந்தாலும் அவர் பேசிய தேசியம் தமிழ் தேசியம்னு? அததான் பேரை நான் பேசுறேன். என் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளுங்கிறார். எப்போ இந்த தீயோர் ஆட்சிக்கு அடிக்கு ஒளிந்து அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆளும் போது, வள்ளலார் கனவு கண்ட தெய்வ திருமகன் கனவு கண்ட அவர் பிள்ளைகள் செங்கோலை தூக்கும் போது இந்த ஆட்சி மலரும். அது எப்ப மலருங்கிற? விரைவில், விரைவில். அது அவர் மொழியில சமீபத்திருக்கிறதுங்கிறார். சமீபத்தில் இருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறதுங்கிறார். நான் அதை விரைவில்னு சொல்றேன். அதையேதான் சொல்றார். அதையேதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என்று பாரதி பாடுனாங்கிறார். நம்முடைய பாட்டன் பாரதி பாடியதை சொல்லி, நாடு சேமமுற வேண்டுமெனில், சேமமுற வேண்டுமெனில் தெரு தமிழ் முழக்கம் தெருவெல்லாம் செழிக்கச் செய்தல் வேண்டும். பாரதி பாடின பாட்டை சொல்றாரு. பாரதி சிராம்பார் அவர் மகாகவி. நாடு சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்ய வேண்டும் என்கிறார். அடுத்தது சொல்றாரு, இதை ஏற்போர் மறுப்போர் எவர் இருப்பினும் என் அன்னை தமிழ் ஒரு நாள் விரைவில் அரியணை ஏறுவார் என்று சொல்றார். இவன் ஏற்கிறான், அவன் எதிர்க்கிறான், அவன் மறுக்கிறான், அதை பத்தி கவலையே இல்லை. அவள் அரியணை ஏறுவாள். ஏன்? தெய்வ திருவருள் முன்பு சின்ன அரசுகள் எதிர்ப்பு எடுபடாதுங்கிறப்ப. யார் தெய்வ அருள் பெற்றவன்? தெய்வ திருமகன் அருள், வள்ளலார் அருள், திருமுருக பெருமான் அருள், வீரமா காளி அருள் பெற்ற ஒரே மகன் பிரபாகரன் மகன் நான் தான் இருக்கேன். ஒன்னும் பண்ண முடியாது. நீ இயக்கமடா அவர் உண்ணாக்கு உமிழ் நீரில் தவழ்ந்த தமிழ் அவன் பேரன் என்னையை இயக்குமடா, இயக்கும். எப்படி சொல்றாரு பாரு. ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அதிகாரம் அன்னை தமிழ் அரியணை ஏறிய உடனே திருக்குறள் அதை எப்படி சொல்றாரு? எந்நாட்டவர்க்கும் எக்காலத்தவர்க்கும் எச்சமயத்தவர்க்கும் ஏற்ற ஒரு வாழ்வியல் நெறி உலகத்தில் உண்டென்றால் அது வள்ளுவர் நாயனார், திருவள்ளுவர் நாயனார் தந்தருளிய திருக்குறள் தான் என்று பதிவு செய்கிறார். அன்னைக்கு சொல்றார், அப்படி ஒரு அன்னை தமிழ் அரியணை ஏறுகிற போது எங்கள் குரல் அதனுடைய மேன்மை அதனுடைய மாண்பை அறிந்து உணர்ந்த மக்களை பெற்றிருக்குங்கிறப்ப. இப்ப திருக்குறளை வேணும் படிக்கிறது இல்லை, திருக்குறளை மனப்பாட பாட்டு. அப்படி சொல்லிட்டா அடுத்த வார்த்தை பாரு, இதை உலகாலும் எம் அம்மை மீனாட்சி, உலகம்மை மீனாட்சி அவ அருள்வாங்கிறா, இதுக்கு எனக்கு துணையா இருப்பாங்கிறப்பல. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை போடுறாப்புல, திருக்குழந்தை முருகன் அவன் அகத்தியருக்கு கற்பித்த ஓதிய முழு தமிழும் நிலமெங்கும் முழங்கும், இந்தியா முழுமைக்கும் முழங்குங்கிறப்பல.
எப்படி சீமான் இந்தியா முழுமைக்கு முடியும்? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இந்த மாதிரிலாம் சாசா மொபைல்ஸுக்கு வெல்ஸ் அதெல்லாம் எழுத முடியாது. எல்லாம் தமிழ்ல இருக்கும். சென்னை விண்ணூர் நிலையத்தில் இறங்குனீங்கன்னா தமிழ் தெரிஞ்சாதான் இங்க வாழ முடியும். வேணா பயன்பாட்டு மொழியா ஒருத்தர் ரெண்டு பேர் பிரான்ஸ்ல போய் இங்கிலீஷ் வச்சு எப்படி வாழ முடியாதோ பிரெஞ்சு தெரியாம, அப்படி எவன் வந்தாலும் இங்க தமிழ் கற்றுக்கிட்டு தான் வரணும். இது கொடுங்கோன்மை இல்லை, என் இனத்தின் இறையாண்மை. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நஞ்சம் இல்லை அவரு. என்ன எதை எதை சொல்றது எதைன்னு மூளை தோத்துக்கிட்டு இருக்கு. நேரம் இல்லடா, நேரம் இல்லை. இருப்பா இருப்பா. இன்னைக்கு வந்து எங்க தாத்தா ஏ இங்க பாரு, இவ்வளவு வழக்கு பெற்றவர்கிட்ட அவர் பேரன் ஒரு வழக்கை வாங்கலைன்னா அவரை பெருமைப்படுத்தினதா வராது. இப்ப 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 பாரு, இப்ப ஐயா எடப்பாடி, மாண்புமிக்க ஐயா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த முக்குலத்தோர்லாம் கடும் கவத்தில் இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்க அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு. இந்த கள்ள மறவன் ஒரு பேரும் ஓட்டு போட மாட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம என்னடா எடுக்கலாம்னுட்டு அங்க வந்து எங்க தாத்தாவுக்கு போய் டெல்லியில நீங்க முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. இப்ப நமக்கு இப்பத்தான் பாரத நாட்டுக்கு என் தாத்தன் பாரதத்தின் ரத்தினம்ங்கிறதே தெரிய வருதா? ஏண்டா பிச்சை கட்டு பெற அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோமா? பாரத மணி திருநாடே என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் தான். நான் என்ன கேட்கிறேன் எங்க ஐயா எடப்பாடியார்ட்ட, 4.5 ஆண்டுகள் பிஜேபி தயவிட இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் உங்களுக்கு நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா?